இந்த வெயில் காலம் வந்ததும் வந்தது இந்த ஃபேன் ஓடுதா என்ன? ஓடவே மாட்டேங்குது. ச்சே.
ச்சே, இந்த மருமகாரி என்ன ஒரு பைத்தியமா? ஃபேன் ஓடல ஓடலைன்னா எப்படித்தான் ஓடுமோ தெரியல. ஏ பிரியா, எத்தனை தடவை கூப்பிடுறேன்?
சொல்லுங்க, ஒரு டைம் தான் கூப்பிட்டீங்க.
தெரிஞ்சிருச்சா?
சரி சொல்லுங்க அத்தை.
ஃபேன் ஓட மாட்டேங்குது ஓட மாட்டேங்குதுன்ற.
ஆமா அத்தை, ஐயோ அது நான் எப்படி பண்ணாலும் ஓடுறதே இல்லை ஃபேன்.
ஓட மாட்டேங்குதா?
ம்.
அதுக்கு தான் நான் ஒரு ஐடியா பண்ணிட்டேன்.
ஆ, என்ன ஐடியா?
ஃபேன் ஓடு ஓடுன்னா எப்படி ஓடு?
ஆ.
அதான் அந்த சீப்பு எடுத்துட்டு வந்திருக்கேன்.
ஃபேனுக்கும் சீப்புக்கும் எல்லாம் சம்மந்தம். என்னத்த சம்மந்தம்?
நக்கு.
நாங்களும் அப்படிதான் செய்வோம். பேனு ஓடலைன்னு வச்சுக்க, பேனை ஓடாது. பேனு போகலைன்னா சீப்பை வச்சுதான் இழுக்கணும்.
அத்தை, கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க.
நீ தலையில பேன் இருக்கும்ல.
ஓ, நான் உங்ககிட்ட சொன்னேன் நான் பேன் ஓடலன்னு.
ஐயோ சொல்லி சொல்லி அடிச்சுக்கிட்டு இருக்கேன். போய் நான் நட்டல் நோட்டீஸ் செஞ்சு பேன் இழுக்கிற தப்புடி.
நான் ஃபேன சொன்னேன். இங்கிலீஷ் தெரியாத மாமியார் எனக்கு வேணாம் வேணாம்னு சொன்னேன். கேட்டுச்சா எங்க ஆத்தா? ஐயோ.
இங்கிலீஷ்ல பேனுனா பேனாதான் எனக்கு தெரியாம போச்சுடி போடி.